நாட்டு மாடு வண்டி மாட்டுக்குள்ளதா? வண்டி மாட்டுக்கா?
இல்ல இல்ல மஞ்சாட்டு.
மஞ்சு விரட்டுக்கா? பல்லு எத்தனை?
ரெண்டு
ரெண்டு பல்லு. எவ்வளோண்ணா விலை? என்ன இந்த காலை எவ்வளோண்ணா? இருபதாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
அது கேள்வியெல்லாம் என்ன பதினஞ்சும் கேட்குது, பதினாறுக்கும் கேட்குது.
ஆ, இருபது வந்தால் தான் கொடுப்பீங்க.
ஆ ஆமாம்
இது ஜல்லிக்கட்டு காளை.
ஆமாம், பழைய இருக்குது.
பழகிருக்கா? ஆ, இன்னும் போட்டிக்கு போகலை.
ஆ, போட்டிக்கு போ போயிருக்குது.
ஆ, வெற்றி பெற்றிருக்கா?
ஆ, வெட்டி வெட்டி இருக்குது.
ஆ,
ஆ,
இது வாங்கி ஜல்லிக்கட்டுக்கு தான் கொண்டு போகணுமா?
நான் வாங்கி ஜல்லிக்கட்டுக்கு விடுறோம். ஆமாம்.
அண்ணா, இது நாட்டுக்காளையா? பல்லு போடலையா?
பல்ல போடல.
எவ்வளோண்ணா இது விலை?
பதினேழு ரூபா சொன்னேன்.
பதினேழாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
பதினாலு ரூபா கேள்வி.
பதினாலாயிரம். எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
பதினஞ்சு ரூபா இருந்தால் கொடுப்பேன்.
பதினஞ்சாயிரம். செல் நம்பர் இருக்கா? செல் நம்பர் சொல்லுங்க.
தொண்ணூற்றேழு எம் தொண்ணூற்றேழு எண்பத்தேழு டபுள் ஜீரோ தொண்ணூற்றேழு எழுபத்தி ரெண்டு.
இந்த மாதிரி காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
அண்ணா, இது காங்கேயம் காளையா?
இதுவா? காங்க
பல்லு
பல்லு விட்டுருக்காது.
பல்லு போட்டிருக்கா.
பல்லு போடல.
இது வண்டி மாட்டுக்கா?
உழவு மாடு.
உழவுக்கு.
உழவு.
எவ்வளோ சொல்கிறாருண்ணா?
இருபத்தி ஐயாயிரம்.
ஆ, நீங்கள் எவ்வளோ கேட்டியா?
நாங்க இருபது ரூபாய் கீழே கேட்டோம், கொடுக்கல.
ஆ, கொடுக்கல.
அண்ணா எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
இருபத்தி மூணு ரூபான்னா கொடுப்பேனே.
இருபத்தி மூணாயிரம்.
ஆமாம்.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்களேன்.
ம் எழுபத்தாறு முப்பத்தொம்பது எழுபத்தி மூணு முப்பத்தஞ்சு முப்பத்தொம்பது.
செல் நம்பர். இந்த மாதிரி காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
டேய் தம்பி, டேய் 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 மதுரை என்ன எடுங்க. மாடு
அண்ணா இது நாட்டுக்காளையா?
ஆ ஆ நாட்டு மாடு.
நாட்டுக்காளையா? ஆ, வண்டி மாடா?
ஆ வண்டி மாடு இல்லை, நாட்டு மாடு, உழவு மாடு.
உழவு மாடு.
ஆமாம், உழவு மாடு.
பல்லு எத்தனைண்ணா?
பல்லு நவால் நவால்.
ஆ, எவ்வளோ சொன்னீங்க ஜோடி?
ஆ இதை முப்பத்தஞ்சாயிரம் சொன்னேன், முப்பது ரூபாய்க்கு கேட்குறாங்க.
முப்பத்தஞ்சாயிரம். முப்பதாயிரம் கேள்வி.
இல்லைங்கிறான்.
எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
முப்பத்தி மூணு தான் கொடுப்பான்.
முப்பத்தி மூணாயிரம்.
ஆமாம், நான் பேச நம்மளுக்கா பேட்டி போவேன். ஆ நல்ல மாடு நத்தத்தில். முப்பத்தஞ்சாயிரம் சொன்னேன், முப்பத்தஞ்சாயிரம் சொல்லி முப்பத்தி மூணு ரூபா கொடுப்பான்.
ம்
முப்பத்தொரு ரூபாய் கேட்குறாங்க, இல்லைன்றா.
சொல்லுங்க.
என் பேர் சிதம்பரம், மேலளவு மாட்டு வியாபாரி.
ஆ ஆ
வார வாரம் வருவேங்க சந்தைக்கு.
ம்
மாடு நல்லா வாங்க, நல்லா வைப்பேன்.
ம் எங்கேருந்தெல்லாம் மாடு வாங்க வருவாங்கண்ணா?
ஆ எங்களுக்கு அதே மாடு எல்லாம் எல்லா பக்கமும் இருந்து வருவாங்க. மாடு எல்லா பக்கமும் இருந்து வருவாங்க மாடு.
ஆ
மதுரையிலேருந்து மேற்கொண்டு தேனி, கம்பம் எல்லாம், ஒட்டன்சத்திரம், கேரளா எல்லாம் வருவாங்க.
ஆ வெட்டுக்கு போமா?
எல்லா வியாபாரியும் வருவாங்க. ஆ வெட்டுக்கும் போவோம் நாங்கள்.
ஆ
நல்லா ப பழக்கமான ஆள், சம்சாரி வாங்குவாங்க.
ஆ விலை எங்கே கம்மியாக இருக்குமா?
வெட்டுக்கும் போவோம், சம்சாரி வாங்குவாங்க. ஆ விலை சுமாராக இருக்குது, ரொம்ப ஏற்ற முடியல, ரொம்ப இறக்க முடியல. நல்ல மாடு நல்லா விற்கிது.
ஆ
ம் நல்லா விற்கிது. நாங்கள் வார வாரம் வர ஆள் மாடு. நானும் வியாபாரி தான். நானும் மாடு கொண்டாந்து விற்பேன். நல்லா பட்டியலில் வாங்கி வருவேன்.
ஐயா, இது என்ன காளை? நாட்டுக்காளையா?
நாட்டு மாடு.
ஆ நாட்டு மாடு.
ஆ, நாட்டுக்காளை. பல்லு எத்தனைண்ணா?
நாலு பல்லு.
நாலு பல்லு. வண்டி மாட்டுக்குள்ளதா உழவு மாடா?
உழவு மாடு, உழவு மாடு.
உழவு. எவ்வளோ சொன்னீங்கண்ணா விலை?
ஆ இருபத்தி ஏழு.
இருபத்தி ஏழாயிரம். எவ்வளோ கேட்குறாங்க?
ஆ இருபத்தி மூணு கேட்குறாங்க.
எவ்வளோ? இருபத்தி மூணாயிரம். கொடுக்கல. எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
ஆ இருபத்தஞ்சு ரூபா கொடுத்துட்றேன்.
எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
இருபத்தஞ்சி.
இருபத்தஞ்சாயிரம்.
ஆ
செல் நம்பர் இருக்கா?
இல்லையே.
நான் சொன்னா ஆ நான் சொல்லணும்.
சொல்லலாம், விற்கணும்ல.
நான் சொன்னா நீ என்ன நினைப்ப?
ம்,
இப்போ கேள்வி கேட்குறாங்க.
தவறு இல்லைங்க, சொல்கிற விலைக்கு நிலைமைக்கு வேணும்ல.
ஆ இப்போ கேட்குறாங்க. ஆ
ஏதாவது கலைச்சாவது விடுங்க.
இல்லை இல்லை, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
ஆ
நம்ம கையில் கேட்டதை அது குறைச்சி கொடுக்கக்கூடாது. கொண்டுட்டு போட்டு கொடுக்கு பாலத்தை.
சொல்றா ஆ,
ஆ ஆ ஒரு கை கேட்குது, ஒரு கை கேட்டு குள்ளே வரும் கேட்குது.
இதெல்லாம் என்ன மாமா
அந்த மால் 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 அடிச்சா தான் இருக்கேன்.
வாழை என்ன பண்ண வண்டியா ஓடுறீங்க? சவாரி தப்பா மோதுறதுக்கு.
அப்புறம் என்ன எப்படி நம்ம நாணத்தை கண்டேன், நாணத்தை கண்டேன், நாணத்தை கண்டேன்.
ஆ, ரெண்டு பக்கட்டுமே இருக்குதே.
மாமரத்தில் ஓட்டுனது மாந்தோப்பு போய் மாந்தோப்பில் ஓட்டுனது என்ன?
இல்லைப்பா, நான் உனக்கு தெரியாதுல்ல, ரெண்டு பக்கட்டும் அப்படியே வருமா ச சவாரி தப்பா உரசணும். நல்லா மாமனை போஸ்ட் பண்ணி போட்டு விடுங்க.
ஆமாம்.
அவரு ஃபேமஸான ஆளுங்க மாமன்.
எவ்வளோ கேட்டி என்ன?
நாங்கள் பதினேழு ரூபாய் கேட்டோம், அவர் இருபத்தி மூணாயிரத்துக்கு சொல்கிறாப்புல.
ஆ ஆ
ம், அவரை போஸ்ட் பண்ணி நல்லா போட்டு விடுங்க மாமனை.
எவ்வளோ பெரும்ண்ணா அது?
எவ்வளோ பேரும் அவர் இருபத்தி மூணுக்கு கேட்குது கேட்குதுன்னு சொல்கிறாருண்ணே, என்ன பண்ணுறது? நாங்கள் ஒரு பதினெட்டு ரூபாய்க்கும் கேட்டாச்சு, அவர் இல்லைங்கிறாரு.
இல்லை.
ம்,
நாட்டு மாடு,
ஆ, வண்டி மாடா
பசு மாடு, உழவு மாடு.
உழவு மாடு. ஜோடி எவ்வளோண்ணா?
சொல்லு நாற்பதாயிரம்.
நாற்பதாயிரம். பல்லு
வரல ஆறு ஆறு வரல.
ஆறு பல்லு. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
அதே நாற்பதாயிரம் க சொல்கிறேன், முப்பத்தஞ்சு ரூபாய் கேட்குறாரு.
ஆ, முப்பத்தஞ்சாயிரம் கேள்வி. எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
முப்பத்தி மூணு ரூபா கொடுப்பேன்.
முப்பத்தி எட்டு. முப்பத்தி எட்டு எட்டாயிரம் வந்தால் கொடுப்பேன்.
அவர்லாம் கொண்டு வந்தா ராமன்லாம் கொண்டு வந்தா வளர்த்துருவாரு.
என்ன இது நாட்டு மாடா?
நாட்டு மாடு தான்.
ஆ, இது உழவுக்குள்ளதா?
ஆமாம் ஆமாம்.
ஆ, பல்லு எத்தனைண்ணா?
பல்லு போடலன்னா
பல்லு போடல. எவ்வளோ சொல்றீங்க விலை?
இருபத்தி ரெண்டாயிரம் சொன்னான்.
இருபத்தி ரெண்டாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேள்வி பதினேழாயிரத்துக்கு கேட்குற,
பதினேழாயிரம். கொடுக்கல.
ரொம்ப கம்மியாக கேட்கவும் கொடுக்கல.
எவ்வளோ வந்தால் கொடுப்பிய?
ஒரு இருபது ரூபா அணைச்சிருந்தா கொடுத்துருவோம். ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ரெண்டு ரூபா வந்தாலும் கொடுத்துடலாம்.
செல் நம்பர் இருக்காண்ணா? செல் நம்பர் சொல்லுங்க.
செல் நம்பர் இருக்கு, தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி ஆறு ஐம்பத்தஞ்சு இருபத்தி ஒம்பது அறுபத்தொம்போது.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இந்த பக்கம்தான் கோட்டையில் ஒட்டு.
இந்த மாதிரி காளை மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, காளை மாடு வேணால் வாங்கலாம்.
அப்படியே பிடிச்ச மணிக்கு எங்கிட்ட திரும்பி பாருங்கடா.
இது சிந்து மாடா?
இல்லை, சிந்து மாடு இல்லை, சட்டி மாடு.
ஆ, ஜெர்சி மாடு. மாடு கண்ணுக்குட்டி. கண்ணுக்குட்டி பொட்டை கண்ணுக்குட்டியா?
ஆ, பொட்டை கண்ணு குட்டி தான்.
ஆ, பால் எவ்வளோ இருக்கும்?
பால் நாலு லிட்ரு.
நாலு லிட்ரு. ரெண்டு நேரம் சேர்த்து. எத்தனாவது ஈத்து?
எத்தனை ஆயிடுத்து? மூணாவது கீத்தா? மூணாவது கீத்து.
மூணாவது ஈத்து. வித்துட்டீங்களா?
இல்லை, கொண்டு வந்திருக்கோம்.
கொண்டு வந்திருக்கீங்களா? எவ்வளோ சொல்றிய?
இருபத்தஞ்சு.
இருபத்தஞ்சாயிரம். எவ்வளோ கேட்குறாங்க?
பதினேழு ரூபாய்க்கு.
ஆ, பதினேழாயிரம்.
பதினேழாயிரத்துக்கு கேட்குறாங்க.
எவ்வளோ வந்தால் கொடுப்ப?
இருபத்தி நாலு வந்தால் கொடுத்துறோம்.
இருபத்தி நாலாயிரம். செல் நம்பர் சொல்லு.
செல் நம்பர் தொண்ணூற்றி மூணு நாற்பத்தஞ்சு முப்பத்தெட்டு எண்பத்தி மூணு இருபத்தஞ்சி.
இந்த மாதிரி பசு மாடு வேணா வாங்கிடலாம்.
ஆ, வாங்கிக்கலாம்.
ஸ்கூலில் படிக்கிறியா? எத்தனை படிக்க?
நைன்த்து.
நைன்த்து. இங்கே லோக்கல் தானா?
துய துரைக்கமலம் ஸ்கூல்.
லீவு நாள்னா மாடு விற்க வந்துடுவியா? வீட்டில் வளர்த்ததா?
வீட்டில்
ஆ, வேறு மாடு இருக்கா?
வீட்டில் இருக்கு வேறு மாடு ஃபுல்லாக.
ஆ, இந்த மாதிரி மாடு வேணா வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
அண்ணா, இது நாட்டு மாடா?
நாட்டு மாடு.
கண்டு பல்லு போடல. இது விவசாயத்துக்குள்ளதா வண்டி மாடா?
விவசாயத்துக்கு விவசாயத்துக்குள்ள.
விவசாயத்துக்குள்ள. ஜோடி எவ்வளோண்ணா?
முப்பத்தஞ்சு ரூபா.
முப்பத்தஞ்சாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
இருபத்தி ஏழு ரூபா கேட்குறாரு.
இருபத்தி ஏழாயிரம். எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
முப்பது ரூபாண்ணா கொடு.
முப்பதாயிரம். செல் நம்பர் வச்சிருக்கீங்களா?